கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா சிறந்த படைப்பாக மனிதர்களை படைத்திருக்கின்றான். இந்த மனிதர்கள் மீது அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு அருளோடு இருக்கின்றான், ரஹ்மத்தோடு இருக்கின்றான் என்பதைத்தான் இன்றைய ஹுதுபாவில் சுருக்கமான சில தகவல்களை உடைய சிந்தனைக்கு முன்வைக்க இருக்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பொறுத்தவரை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருளில், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது நம்பிக்கையோடு இருக்கின்றாரோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் சுபீட்சமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய அருளை பொறுத்தவரை விசாலமானது, அதற்கு முடிவு கிடையாது. அல்லாஹ் தஆலா இந்த அருள் மூலமாகத்தான் சுவனத்திற்கு மக்களை அனுப்புகின்றான். அல்லாஹ்வுடைய அருள் இந்த உலகத்தில் இருந்து மறுமை வரை, மறுமையில் சொர்க்கம் வரை செல்லக்கூடிய காட்சி நாங்கள் ஹதீஸில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் நினைவுபடுத்துகின்றார்கள். தோழர்களை பார்த்து பேசினார்கள், சொன்னார்கள், தோழர்களே, மறுமை நாளில் நீங்கள் இந்த உலகத்தில் செய்த நல்லறங்களை முன்வைத்து சொர்க்கம் கிடைக்காது. சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள், தாங்களுமா யார சொல்லலா? ஆம், நானும் தான், நானும் தான். அல்லாஹ்வுடைய அருள் தேவை. அல்லாஹ் மறுமை நாள்ல தனது அருள் மூலமாகத்தான் அடியார்களை சொர்க்கத்துக்கு அனுப்புகின்றான் என்ற தகவலைத்தான் அந்த ஹதீஸ் எங்களுக்கு நினைவுபடுத்தும். அதாவது நாங்கள் இந்த உலகத்துல ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் குறிப்பிட்ட காலம் அமல் செய்கின்றோம். அந்த அமலை ஒரு தட்டிலையும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தூசி, ஒரு மண், அந்த மண்ணுடைய ஒரு கடுகளவு எடுத்து நாங்கள் தராசுல போட்டாலும் சொர்க்கத்துடைய மண் தான் உயர்வாக இருக்கும். அந்த கஸ்தூரி கலந்த மண் தான் உயர்வாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய அமலுக்கு சொர்க்கம் கிடையாது, முடியாது. அந்த அளவுக்கு அல்ல சொர்க்கத்தை பிரம்மாண்டமாக தயார் பண்ணி வச்சிருக்கின்றான். சொர்க்கம் எப்படி கிடைக்கின்றது? அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்கணும் எங்களுக்கு. அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால் தான் அந்த அருளோட அல்லாஹ் என்ன செய்கிறான், சுவனத்திற்கு அனுப்பக்கூடிய காட்சியை தூதர் அவர்கள் எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றார்கள். அதனால நீங்க பாருங்க, அல்லாஹ் தஆலா தனது அருளை நூறாக படைத்திருக்கின்றான். நூறு பங்காக அமைத்து ஒரே ஒரு பங்கத்தான் இந்த உலகத்துல வச்சிருக்கிறான், இந்த உலகத்துல இறக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், ஜஅலல்லாஹு ரஹ்மா மியத ஜுஸ்இன். அல்லாஹ் தனது அருளை நூறு பகுதிகளாக, நூறு பங்காக ஆக்கினான். ஃபஅம்சக இன்தஹு வ திஸ்ஈன ஜுஸா. அல்லாஹ் தன்னிடத்தில் தொண்ணூத்தி ஒன்பது அருளை தக்க வைத்துக் கொண்டான். வ அன்ஸல ஃபில் அர்லி ஜுஸ்அன் வாஹிதா. இந்த உலகத்துல ஒரே ஒரு அருளை இறக்குறான். ஒரே ஒரு அருள் என்ன செய்யறான்? போடுகின்றான். ஃபமின் தாலிகல் ஜுஸ்இ, அந்த ஒரே ஒரு அருள் ஊடாகத்தான் யதராஹமுல் ஹல்க், ஒவ்வொரு படைப்புகளும் மாறி மாறி இரக்கத்தோட பரிவோட நடக்குது என்ற செய்தியை புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாப்ல பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நூறாக படைத்து தொண்ணூத்தி ஒன்பது அங்க வச்சுக்கிட்டான், ஒன்றே ஒன்றத்தை அந்த பூமியில போட்டான். அந்த ஒரு ஒரு அருள் மூலமாக உலகத்தில் கோடான கோடி மக்கள் மாறி மாறி இரக்கம் காட்டுறாங்க. அதை தாண்டி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனித படைப்பை தாண்டி எல்லா ஜீவராசிகளும் எல்லா படைப்புகளும் அந்த ஒரு அருள் மூலமாகத்தான் மாறி மாறி இரக்கத்தோடு அன்போடு பரிவோடு நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கணும்னால் இந்த ஹதீஸ் ஆழமா சிந்திக்கணும். ஏன் அல்லாஹ் தொண்ணூத்தி ஒன்பது அருளை மறுமையில வச்சுக்கிட்டான்? எங்களுக்காக வேண்டித்தான். எங்கள் மீது கொண்ட பின் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் என்ன செய்யறான்டா, அடியார்களை மன்னிக்க வேண்டும், அடியார் மீது இரக்கம் காட்ட வேண்டும், மன்னித்து சுனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும், அனுப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் தொண்ணூத்தி ஒன்பது அருள்களை அல்லாஹ் மறுமையில் வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அருளுக்கு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுறாங்க. ஒரு யுத்தத்துல ஒரு தாய் என்ன செய்கின்றால், தனது குழந்தையை காணாம, அதாவது தொலைத்து விடுகின்றாள், தவற விட்டு விடுகின்றாள். அங்கும் இங்கும் பதறி தேடுகின்றாள். பால் குடிக்கக்கூடிய பருவம், அந்த குழந்தை பசியோடு அழுது கொண்டிருக்கின்றது. இறுதியில் அந்த குழந்தை தாயிடத்தில் கிடைக்கின்றது. முஸ்லிம் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, தோழர்களே, அந்த குழந்தையை பதறி பதறி துடித்து துடித்து தேடிய தாய் அந்த குழந்தைய நெருப்புல வீச விரும்புவாளா? விரும்ப மாட்டாள். அந்த தாய் எந்த அளவுக்கு இரக்கத்தோடு இருந்தாலும் அதை விட அல்லாஹ் பன்மடங்கு இரக்கமாக அடியார்களோடு இருக்கிறான். அல்லாஹ் யாரை நெருப்புல வீசணும் என்பதே நோக்கம் கிடையாது. அல்லாஹ் அந்த எண்ணமே கிடையாது. கடுமையாக தொடர்ந்து எச்சரிக்கப்பட்டு பாவங்களில் அநியாயமான முறையில மூழ்கிறவர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட பிறகும் அநியாயங்கள் பாவங்கள் மூழ்கியவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? தண்டனை கொடுக்கின்ற அது ஒரு பகுதி. ஆனால் அதிகம் அதிகமாக அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்ற தகவலைத்தான் இந்த ஹதீஸை நாங்க பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் பேசுறான் பாருங்க, முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்துல, குல் நபியே, அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்வீராக, அந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், அவர்களுக்குள்ளே அநியாயம் செய்து கொண்ட, தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹமத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அல்லாஹ்வுடைய அந்த இரக்கம் கிடைக்குமா கிடைக்காதா, நிராசை அடைந்து விடாதீர்கள். அன்றைய காலத்தில் இஸ்லாத்துக்கு வாராங்க, கேட்கிறாங்க, நாங்க பாவத்துல மூழ்கி இருந்தோம், அநியாயங்களை செஞ்சோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் எங்களை மன்னிப்பானா, அல்லாஹ்வுடைய இரக்கம் கிடைக்குமா? அப்பதான் இந்த வசனத்தால இறக்குறான். அல்லாஹ்வுடைய அருளில், அல்லாஹ்வுடைய ரஹமத்தில நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள் என்று செல்லக்கூடிய செய்தி எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கின்றது. எப்போதும் அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும், கிடைக்கும் என்பதில் ஆழமான நம்பிக்கையில் இருக்கும். நீங்க பாருங்க, நம்ம அதிகமாக சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்களில் முக்கியமான ரெண்டு பேர் என்ன? ரஹ்மான், ரஹீம். அடிக்கடி அடிக்கடி சொல்லுவோம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ரஹ்மான் என்பதும் ரஹீம் என்பதும் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் வியாபித்திருக்கின்றது. சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருள் உலகம் முழுவதும் நிறைந்து வியாபித்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் சொன்னால் அந்த அளவுக்கு அல்லாஹ் எங்களோட இரக்கமா இருக்கிறான். அதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ அல்லாஹ்வை எப்படி நினைக்கின்றீர்களோ அப்படித்தான் அல்லாஹ் உங்களை நினைப்பான். எனக்கு இவ்வளவு பெரிய நோயில இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருக்கிறேன், என்ன இவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருக்கிறேன், இவ்வளவு பெரிய சிக்கல்ல இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நிறைய பாவத்தை செஞ்சுட்டேன், அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது. அதான் அல்லாஹ் சொல்ல வரான், நீ அந்த நம்பிக்கை அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு கிடைக்கும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த நெருக்கடியா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்ற ஆழமான நம்பிக்கை என்ன செய்யுங்க, வளர்த்துக் கொள்ளுங்க. அதை நிராசை அடைஞ்சாரு. தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சார் சொல்றாங்களா இல்லையா? தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டு தான் ஒரு சராசரி மனிதனாக வாழ வேண்டும், தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் ஆசைப்படுகின்றான். போய் ஒரு மதகுருட்ட போய் ஆலோசனை கேட்கிறார், என்னை இறைவன் மன்னிப்பானா, இறைவனுடைய அருள் எனக்கு கிடைக்குமா? அட பாவி, தொண்ணூத்தி ஒன்பது கொலையை செஞ்சுட்டு மன்னிப்பா, உனக்கு மன்னிப்பு இல்ல. ஆத்திரத்து அவரையும் கொலை செய்ய.
நான் திருந்த ஆசைப்பட்ட திருந்த விடுறாங்க இல்ல, அவரையும் கொலை செய்கிறார். இருந்தாலும் மனசு கேட்கல, துடிக்குது, உறுத்துது. ஒரு அறிஞர்கிட்ட போறார், கேட்கிறார், எனக்கு மன்னிப்பு இருக்குதா? நிச்சயம் இருக்கு. அந்த நம்பிக்கையை பாருங்க, அந்த நம்பிக்கையை சொல்லக்கூடிய விதத்தை பாருங்க. நூறு கொலை செஞ்சிருக்கிறேன், மன்னிப்பு நிச்சயம் இருக்கு உனக்கு, அல்லாஹ் மன்னிப்பான், அவன் அருளாளன், அவனுடைய மன்னிப்பு விசாலமானது. நீங்க குர்ஆனை ஹதீஸ் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு விசாலமானது, அதுக்கு ஒரு மட்டிட்டு சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய அருளும் விசாலமானது, அதுக்கு ஒரு அளவு சொல்ல முடியாது. அது நினைவுபடுத்துறார், அல்லாஹ்வுடைய நிச்சயம் மன்னிப்பான். ஆனா இந்த ஊர்ல இருக்கார், நீ திருந்த வேண்டும் என்று சொல்லி இந்த ஊர்ல இருந்தா உன்னை திருந்த விட மாட்டார்கள். பக்கத்து ஊருக்கு போன்னு சொல்லக்கூடிய செய்தியை பாக்கிறமா இருக்கிறா, பாக்கிறமா இல்லையா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் அந்த அளவுக்கு இரக்கமானது. நமது நம்பிக்கை ஆழமா இருக்கும். நம்பிக்கை அல்லாஹ்வுடைய அருள் மீது, அது கஷ்டமான காலங்களாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ரஹ்மான் என்னை கைவிட மாட்டான், அந்த ரஹீம் என்னை கைவிட மாட்டான் என்ற ரப்பு அவனுடைய அருள் என்னை சூழ்ந்திருக்கும் என்ற அந்த அடிப்படையில் மௌத்து வரைக்கும் வாழணும். பாருங்க, அல்லாஹ் தான் நினைவுபடுத்துறான் பாருங்க. வஇதா ஜாஅகல்லதீன யுமினூன பிஆயாத்தினா, நமது அத்தாட்சிகளை அந்த வசனங்களை ஈமான் கொண்டவர்கள் உங்களிடத்தில் வந்தால் ஃபகுல், நீங்க சொல்லுங்க நபியே, நீங்க சொல்லுங்க, சலாமுன் அலைக்கும். மூமின்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி சொல்ல சொல்றான். சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது அமைதி சாந்தி உண்டாகட்டும். யாருக்கு இந்த நற்செய்தி? மூமின்களுக்கு. கொள்கையில் உறுதியா இருக்கக்கூடிய அந்த மூமின்களை பார்த்து ரப்பு நபிட்ட சொல்றான், நபியே அந்த மக்கள் வந்தா நீங்க சொல்லுங்க, சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும், சாந்தி உண்டாகட்டும். அடுத்து சொல்லக்கூடிய வசனத்தை கவனிங்க, அந்த வசனத்துல தொடர கவனிங்க. கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, அல்லாஹ் தன் மீது அருளை கடமையாக்கி கொண்டான். அடியார் மீது இரக்கம் காட்டுவதை, அன்பு காட்டுவதை தன் மீது கடமையாக்கி கொண்டான். அன்னஹு மன் அமில மின்கும் சுவன் பிஜஹாலத்தின், யார் ஒரு அறியாமையின் காரணமாக தெரியாமல் தவறு செய்கின்றாரோ, பாவங்கள் செய்கின்றாரோ, சும்ம தாப மின் பாதிஹி வ அஸ்லஹ, பிறகு அதை நினைச்சு தௌபா செய்து ஒரு சீரான நிலைக்கு வருகின்றாரோ, ஃபஇன்னஹு கஃபூருர் ரஹீம். நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன். ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி நான்காவது வசனம். ஆழமாக பதிச்சுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன சொன்னான்? நான் என் மீது கடமையாக்கி கொண்டேன் இரக்கம் காட்டுவதை, அன்பு காட்டுவதை. அதனால தான் நாங்க ஹதீஸ்ல பார்க்கிறோம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? இந்த பூமி நிறைய இந்த பூமி நிறைய ஒரு மனிதன் பாவங்களை செய்து கொண்டு யா ரப்பு என்று அல்லாஹ்ட்ட கையேந்தினால் ரப்பு மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். வானங்கள் நிறைய ஒரு மனிதன் பாவங்களை அள்ளிக்கொண்டு செய்து கொண்டு ரப்புட்ட கெஞ்சினால் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். எந்த நேரத்திலும் மன்னிப்பதற்கு அல்லாஹ் அந்த மன்னிப்புடைய வாசலை திறந்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாராளமானவன். தன் மீது அந்த இரக்கத்தை எழுதிவிட்டான், கடமையாக்கி கொண்டான். அப்படின்னு சொன்னால் எங்களோட இரக்கமா இருக்கு. நாம் அலட்சியமா இருக்கின்றோம், நாம் கவனீனமா இருக்கின்றோம். அமல் ரீதியான செயல்பாட்டின் மூலமாக அல்லாஹ்வுக்கு நிறைய சரியான உரிய முறையில கடமைகளை செய்யாம மறந்து அலட்சியமாக பிற்போக்குத்தனமா இருக்கிறோம். ஆனால் ரப்பு எங்களை மறக்கல, ரப்பு எங்கள் மீது அலட்சியமா இல்ல, கவனீனமா இல்ல. நேரத்துக்கு எதை செய்யணுமோ செய்யறான், செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அருளை கடமையாக்கி இருக்கிறான். அந்த அருளூடாக எங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் தந்து கொண்டே இருக்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிமாருடைய சில வரலாற்றிலிருந்து சில ஓரிரு செய்திகளை துணுக்குகளை கொஞ்சம் பாருங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட காலம் கஷ்டப்படுத்தப்பட்டார்கள். அல்லாஹ் சோதிக்கிறான். சொல்றாங்க, யா அல்லாஹ் எனக்கு சைத்தானை செஞ்சிட்டான், என்னை தீண்டிட்டான் யா அல்லாஹ், தீங்கு என்னை அதாவது தொற்றுச்சு யா அல்லாஹ். எப்படி முன்வைக்கிறான்னு பாருங்க. அய்யூப இது நாதா ரப்பஹு, அய்யூப் தனது ரப்பை அழைக்கின்றார். யாருன்னு கவனிங்க. அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர், அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர், அல்லாஹ்வுடைய பணியை மக்கள் மன்றத்தில் சேவை செய்ய வந்தவர். அல்லாஹ் அப்படித்தான் சோதிப்பான். ஈமான்ல உறுதியான மக்களை சோதிப்பான், கொள்கையில் தெளிவான மக்களை சோதிப்பான். சோதனைக்கு மேல் சோதனை வரும். அல்லாஹ் ஹதீஸ்ல பார்க்கிறோம், சோதிக்கப்பட்டவர்களில் அல்லாஹ் அதிகமா யாரை சோதிப்பான்? நபிமார்களை சோதிப்பான். நான் நபி, நான் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், நான் அல்லாஹ்வுக்கு பக்கத்துல அமல் ரீதியா இருக்கிறேன், நெருக்கமா இருக்கிறேன். அல்லாஹ் அங்கத்தான் பிடிப்பான். அவனுடைய உள்ளத்தை இன்னும் பதப்படுத்துவதற்காக வேண்டி, அவருடைய உள்ளங்களை இன்னும் உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி ஐயூப் என்ன செய்கின்றார்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரப்போடு பேசுகிறார். அன்னி மஸ்ஸனிய துர்ரு, என்னை தீங்கு பிடித்துக் கொண்டது.
அல்லாஹ் சொல்றார், அந்த அர்ஹமுர் ராஹிமீன், இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். திரும்ப திரும்ப சொன்னார்கள், மீட்டிக் கொண்டே இருந்தார்கள். அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அந்த அர்ஹமுர் ராஹிமீன். இருபத்தி ஓராவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனம். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். நேரடியாக பேசினான், ஐயூபே அடிங்க, கால பூமியில அடிக்கிறாங்க, தண்ணி வருது, அந்த தண்ணியை குடிங்க, குளிங்க, எல்லாம் சரி. அந்த சோதனைக்கு அப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவர் எதையெல்லாம் இழந்தாரோ அதையெல்லாம் கொடுத்தான். அல்லாஹ் மேலதிகமா சொல்றான், அது போன்றதையும் கொடுத்தோம். அல்லாஹ் அப்படித்தான் செய்வான், சோதிப்பான், கைவிட மாட்டான். நம்ம நம்பிக்கை ஆழமா இருக்கணும், உறுதியா இருக்கணும். அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான். கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், சோதனை வரும், அது எந்த வடிவத்திலும் வரும். எதையும் ஒரு முஃமின் எதிர்நோக்கக்கூடிய நிலையில இருக்கும். அங்கத்தான் அல்லாஹ்வுடைய அருளை நேரடியாக சுவைக்க முடியும். அதே போன்று பாருங்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க செல்ல போகின்றார்கள். சகோதரர் ஹாரூன் நபியிட்ட என்ன செய்றாங்க? பனி இஸ்ராயல் மக்களை ஒப்படைச்சிட்டு போறாங்க. போயிட்டு வாரத்துக்கு இடையில இங்க ஒரு பிரச்சனை உருவாயிருச்சு. சாமி என்பவன் மக்களுடைய ஆபரணங்களை எடுத்து ஒரு காளை மாற்று உருவத்துல வடித்து செதுக்கி மூசா எங்கேயோ அல்லாஹ் தேடி போயிட்டார். இந்த இருக்கிறார் அல்லாஹ், இந்த இருக்கிற இறைவன் ஏதோ ஒரு விதமான சத்தத்தை ஏற்படுத்தி காளை மாற்றி வணங்கக்கூடிய ஒரு ஷிர்கான செயலுக்கு மக்களுக்கு வழிகாட்டிட்டான். நீண்ட வரலாறு. கடைசியில மூசா அலைஹிஸ்ஸலாம் வாராங்க, அதிர்ச்சி. அல்லாஹ் என்ன செய்றாங்க? மன்றாடுறாங்க. கால ரப்பி அக்ஃபிர் லீ, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, வலி அஹி, என்ன சகோதரி மன்னிச்சு. என்ன இது பாரிய பொறுப்பு உண்டு, ஒரு அமானிதம். நீ தந்த இந்த பொறுப்புல எனக்கு இந்த பொறுப்பை நீ தந்த, இங்க பிரச்சனை உருவாயிருச்சு. அதனால்தான் சம்பந்தம் இல்லாத்தின் கூட மூசாவையை பாருங்க, ரப்பி அக்ஃபிர் லீ, என்னை நீ மன்னிப்பாயாக, வலி அஹி, என்ன சகோதரி மன்னிச்சிரு, வ அத்ஹில்னா ஃபீ ரஹ்மதிக, உனது அருளில் எங்களை நுழைய வைப்பாயாக, வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஓராவது வசனம். நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகம் இரக்கம் காட்டக்கூடியவன். நல்லா கவனிங்க, நபிமார்கள் அதிகமாக உச்சரித்த வார்த்தை அல்லாஹ்வுடைய அன்பை, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை, அல்லாஹ்வுடைய உதவியை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை, அத்தனை அம்சங்களுக்கும் அடிப்படை அந்த அர்ஹமுர் ராஹிமீன். பாடமாய் கொள்ளும்.
பாடமாய் கொள்ளுங்க. அடிக்கடி ரப்போட பேசுங்க, சுஜூதுல பேசுங்க. நீங்க சுஜூதுல இருந்து சஜிதால இருந்து என்னென்ன துவா ஓதுறீங்களோ அடிக்கடி அடிக்கடி சஜிதால பேசுங்க. அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அந்த பொருளோட என்ன செய்யுங்க, சொல்லி பாருங்க. நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடிய உனக்கு எங்க என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை முன் வச்சு பேசுங்க ரப்போட. அந்த அர்ஹமுர் ராஹிமீன்.